கிராமத்து ஜிஎஸ் வந்து ஏதோ பிரச்சனை பண்ணி போலீஸில் கொண்டு கொடுத்து அவங்கள சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க அது சம்மந்தமாக அந்த கிராம சேவாரம் ஆற்ற சொல்லி இன்றைக்கு பாரி ஆர்ப்பாட்டம் முன்பு புனித மக்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறோம் அந்த இடத்துக்கு தான் போய் அங்கே என்னென்ன நடக்குது என்றெல்லாம் கேட்டறிந்து உங்களுக்கு இதில் ஒரு காணொலியாக தரப்புறோன்னு வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம் அதுக்கு முன்னுக்கு அனந்த் வீவோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க அப்பாவான் காவலையில வெள்ளத்துல அப்பாவை காணையில் சாப்பாடு கட்டுறாங்க பாட்டு அண்ணா இந்த அம்மா இவா இப்படி ஒரு

முடிவு வே இலங்களை இலங்கை முடிவு வேணும் ஆமா என் பிள்ளைகளோட நேற்றிலேருந்து பேசுல

நீங்கள் வந்து எங்க நாட்டில் எவ்ளோ மாற்றாங்க அவர் தீர்வு தரணும் நாடு தரியோ இல்ல ஒரு ஒரு அரசவியோதவியோ இல்ல எங்க அப்பாவே போட்டு ஒத்திரம் சாப்பாடு இல்லாமல்

നിങ്ങളിത് സമുദ്ര കായിക അവയപ്പെടുത്തി കലക്കിയിരം നാട് എന്താ പുള്ളികളും നാട് പുള്ളിയും

အော်အော်ဗီဒီယိုလောဒမနော်ဗီဒီယိုလောဒရောနေတာကာနေ அனைவருக்கு வணக்கம் உண்டாக்கி என்ன விஷயம்னு சொல்லுறீங்கன்னா எங்களை கிராமத்தில் வந்து கிராம சேவகர் வந்து நிறைய விஷயம் ஒரு மக்களை வந்து தேடி போற மக்களை ஒரு தேவைக்காக தேடி போற மக்களை மதி மதிப்பளிக்காமல் சரியாக செலுத்தாம பேசி கலைக்கிறது அப்படி நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படி இருந்தும் சனம் பா பெருசாக அதை கருத்தில் கொள்ளாம சரி என்ன செய்கிற கிராம சேவகர்னு சொல்லி விட்டு கொண்டிருந்தது இருந்தது ஆனால் இப்போ வந்து வெள்ள நிவாரணம் வெள்ள பிரச்சனை நடந்து இருந்த இடத்துல நடந்த இடத்துல முகாமில கொண்டு போய் இருத்தினவே அதில் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு என்னென்னு அந்த மக்களை ஒரு அனுசரிக்காமல் நேர காலத்துக்கு சாப்பாடு கொடுப்பாங்க சாப்பாட்டுக்கு போகிற மக்களை இந்த தூக்கி அனுப்பினது அதாவது நேர காலத்தையும் சாப்பாடு கொடுக்கலன்னு கேட் போன ரெண்டு பேரை பொலிஸில் கொடுப்போம் அவன் அவன் ஹஸ்பண்ட் போலீஸ் இப்போ போலீஸ் வந்த அப்புறம் இப்போ பொலிஸில் போய் உள்ள தூக்கி போட்டுருக்கான் அந்த அதை வந்து கலந்தாலும் செஞ்சு சரியான கிராம சபராக இருந்தால் என்ன செய்யணும் ஊர் மக்கள் அப்போ ஊர் மக்கள் ஒரு விஷயத்த கேட்கல தட்டி கேட்கைகள் ஒன்றில் அந்த நிறைவேற்றி இருக்கணும் நாலு மணி வரைக்கும் இப்போ மதிய சாப்பாடு கொடுக்காட்டா அஞ்சு வயசு பிள்ளை நாலு வயசு பிள்ளை எப்படி மாட்டோம் உங்களுக்கு தெரியும் அப்படி இருக்கிறதுக்குள்ள அப்படி நாங்கள் அதை தட்டி கேட்குற முன்னெண்டு முன்னன்றுட்ட பொடிகள் தான் ரெண்டு படியல் அந்த மக்களுக்கு சேவை செய்த பொடிகள் இது தானே வரைக்கும் எங்கட கிராம சேவர் வந்து இங்கே போய் ச என்ன தண்ணிக்குள்ள இறங்கி பார்க்க இல்லை இடம் இல்லை மக்களை எல்லா மக்களையும் வந்து கேட்டுப்பாருங்க ஜெயனான விட்டார்கள் ஆயிரம் ஒன்று மணி நாளும் கேட்டுப்பாருங்க அந்த முகாமில் இருந்தாலும் எல்லோ சரி ஊராக்களோ கேட்டு பாருங்க தண்ணிக்குள்ளே இது வரைக்கும் ரங்கி வந்து கிரி நீச்சங்கன்னு சொல்லி சொல்லி இருக்குதா நீர்ச்சிரங்க வருமானு சொல்லி இங்கே இல்லையா தண்ணிக்கு ரெண்டு சொல்லி கடிதம் கடிதம் போயிருக்கு ஏஜ் வயசுல ஆனா ஏஜ் எல்லாம் நடவடிக்கை எடுக்கல சப்போர்ட் போல நடக்கு எனக்கு என்னத்துக்காக விட்ட விட்டதும் தெரியாது ஆனா எங்களுக்கு வந்து முதல் ஒரு கிராம சுவர் இருந்தவர் கௌதமனு சொல்லி ஏழு வருஷமா இருந்தவர் அதுக்கு முதல் ஒரு ஆறு வருஷமா இருந்தவர் அவரை பற்றி ஒரு ரிப்போர்ட் இது வரைக்கும் போகவே இல்லை ஆனால் இவாவை பற்றி நூறு ரிப்போர்ட்டுக்கு மேலே போயிட்டு கிராமத்துல இருந்து போயிருக்கு ஆனா போயும் அவா மாற்றம் செய்கிற அளவுக்கு இல்லை இப்ப அந்த பொ அவங்கள் ரெண்டு பேரையும் இந்த செய்த பட்டிகள் ரெண்டு பேரையும் உள்ளதுக்கி போட்டதுக்காக அவன் மனைவி மேர் ரெண்டு பேரும் போய் அங்கே போய் மன்னிப்பு கேட்குறோம் நாங்கள் நீங்கள் அப்படி கதைக்க மாட்டோம் மீஸ் அதை வழியில் விடுவோம்னு சொல்லி ஒன்று சின்ன பிள்ளையை தள்ளிப்படுத்தி இருக்கிறோம் சரியா அப்படி இருக்க இப்படி நாங்கள் சும்மா இருக்கணும் ஊர் ப ஊர் என்ற ரீதியில் நான் இந்த விஷயத்த என்ன செஞ்சாங்க நாங்கள் இப்படி கேட்போம் வந்து கேட்போம் மட்டும்தான் நாங்கள் இந்த வந்துருக்குறோம் வந்துருக்கிறோம் நீங்களே பார்த்துருப்பீங்களா வேண்டீரே மழுகையே அப்போ இப்படி மக்களுக்கு சேவை செய்யாத எந்த ஒரு ஆக்களையும் இது தண்டக்கூடாது மற்றது எங்களோட இதுக்கு நிறைய பேர் உதவி செய்திருக்கு நம்ம யூடியூப் சேனல்கள் கூடிய பங்கு கூடிய பங்கு யூடியூப் சேனல்கள் உதவி செய்திருக்கு எத்தனையோ காட்சிகள் வந்து எலெக்ஷனுக்கு வந்திருக்கு இண்டாக்கு மு முந்நூற்றி தொண்ணூறு வேட்பாளர் மேலே கேட்டிருக்குனா ஆனால் இன்றைக்கி உதவி செய்தன்னு சொன்னால் ஒரு சில காட்சிகள் தான் அது பேர் சொல்லி ஆகணும் என்னன்னு சொல்லி சொன்னால் ஒன்று சங்க சின்னத்திலேருந்து அவருக்கு என்ன பேர் போராளி ஒரு ஆள் வேந்தன் மற்றது சிவகுமாரன் சொல்லி ஒரு ஆள் வந்திருக்கிறார் மற்றது மஞ்சிணத்தில இருந்து மணிவண்ண மாநகர சபை மணிவண்ணன் நேரடியா பார்த்து செய்திருக்கிறேன் அது மாதிரி என்பிபி கட்சின்னு சொல்லி ஒரு கொஞ்சம் சாப்பாடுகள் கொடுத்திருக்கான் ஆனா முழுமையான சேவை செய்ய இல்லை அரசாங்கம்னு சொல்லிக்க சும்மா சாதாரணமா எலெக்ஷன்ல வின் பண்ணாதவன் வந்து கொடுத்த சாப்பாடு கூட ஆஹ் அரசாங்கத்தாலே செய்யப்படையில் என்றா கிராம சேவகரை நம்பி கிராம சபகர்கிட்ட நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு அது வந்து செய்யப்படும் ஆனால் கிராம சபகர் வந்து எங்களுக்கு ஒரு எண்ணூறு சாப்பாடு தேவைன்னு சொன்னால் இருநூறு சாப்பாடை தந்துருக்கு சரியா முதல் நாள் அஞ்சு மணிக்கு முதல் நாள் வெள்ள வலிவுன்னு சொல்லி வந்து ஆறு மணிக்கு வந்து இஎஸ் பார்த்துட்டு போனோம் அஞ்சு மணிக்கு தான் சாப்பாடு ஒன்று தந்தது பின்னேரம் அஞ்சு மணிக்கு இப்போ காலமையில இருந்து பின்னேரம் அஞ்சு மணி வரைக்கும் ஒரு மக்களும் சாப்பிடையுது அப்படி கேட்கல அப்படி என்ன நாங்கள் மாற்றை சொல்லி கேட்கல கேட்கறது இல்லை என்ன பொறுத்தவரை தவறு இல்லையென்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஆகவே இதுக்கு தக்க நடவடிக்கை எங்கள இப்பயும் மக்கள் வந்து ஒரு சின்ன நம்பிக்கை என்றாலும் அரசாங்கம் அதாவது ஜனாதிபதி மேல வச்சிருக்கோம் இந்த ஜனாதிபதி வந்து அடிமட்டம் பேரைக்கும் இறங்கி வேலை செய்யணும்னு சொல்லி இருக்கிறார் அடிமட்டம் பேரைக்கும் வேலை செய்யக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை தட்டி கேட்டு உடனடியாக இதை மாற்றம் செய்தா இந்த மக்களுக்கு இந்த நம்பிக்கை வரும் என்று நம்பிக்கொள்றேன் நன்றி வணக்கம் அவன் பேர் வந்து கீதாஞ்சலன் சுபாஜினி மிஸ் தான் அவன் பேர் உண்மையிலேயே கற்கோள மக்களும் புரிஞ்சநகர் மக்களும் புரிஞ்சநகரில் கற்கோளத்தில் கற்கோளம் மெபிதக பாடசாலையில் ஒரு முகாமும் இருந்தது அமைஞ்சிருந்தது அதே மாதிரி புரிஞ்சநகரில் ஒரு ஹெல்த் சென்டர் சுகாதார நிலையம் ஒன்று அதில் ஒரு இது இருந்தது அதே போல ஊர் மக்கள் அதாவது புனித நகரில் இன்னும் ஒரு பிரிவு தாங்கள் டென்ட் அடிச்சிருந்தால் அவைகளுக்கு இதுவரைக்கும் ஒரு சாப்பாடு கூட போவேன் முழுக்க முழுக்க வேறையாக்கள் யூடியூப் சேனல்கள் மற்றது வேற நலன் பிரிவில் நிறைய சேவை செய்யக்கூடிய ஆக்கள் மக்கள் தான் அவைகளுக்கு உதவி உணவு அளித்ததை தவிர இதுவரைக்கும் ஜிஎஸ்டை போய் கேட்டு அவையில வேடுமண்டா நீங்கள் போய் கேட்கலாம் இதுவரைக்கும் ஜிஎஸ்டை கேட்டு ஜிஎஸ் கிராம இருந்து தாங்கள் இருக்க சொல்கிற இடத்துல இருந்தால்தான் உணவு தருவோம் இல்லையான்னு சொன்னால் இருக்க மாட்டோம் ஆனா அதுல வந்து நான் நினைக்கிறேன் ஒரு இருநூறு குடும்பத்துக்கிட்ட அதுல வந்து தாங்கி இருந்தது அவைகளுக்கு ஒரு உணவு கூட வழங்கப்படவில்லை கிராம செவுகிறார் அது உண்மையான விஷயம் சொன்ன நாங்கள் வந்து கேட்கலாம் மக்களுக்கு நாங்கள் தான் முன்னுக்கு நின்று வேலை செய்த வேலை செய்த இளைஞர்கள் என்ற ரீதியில நான் இந்த விடயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்றேன் அதுல ஆரம்பத்திலிருந்து முடியும் வரைக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் நான் வந்து புனித ஹெல்ப் சுகாதார நிலையத்தில ஒரு பன்னெண்டு அதுல தொடக்கத்தில தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் மக்களை வெளியேறும் வரைக்கும் இருந்தனால் மக்கள் இப்பயும் தண்ணியில இருக்க தண்ணி வீட்டை சுத்தி தண்ணி இருக்கு கிருமி நிறைந்த தண்ணி அதுக்குள்ள அப்படி இருந்தும் அந்த நிறை அந்த இருந்து வெளியேற சொல்லி பைபோஸ் பண்ணி தான் வெளியேற்று வேணுமென்னு சொன்னா அங்க மக்கள் ஒரு விடத்துல ஒரு வீட்டுல தனியா ஒரு முப்பது குடும்பம் தங்கி இருக்கு வேணுமோ சொன்னா அவையில போய் கேட்டு பார்க்கலாம் இவள் வந்த ஒரு சென்ற தராத காரணத்தால அங்க போய் தனிப்பட்ட முறையில தங்கி இருக்கு அதுதான் வந்து நீங்கள் யார் வேணுமென்னு சொன்னாலும் வந்து பார்க்கலாம் இப்போ என்ன கொண்டு போய் காட்டுறோம் அங்கே முப்பது பேர் இன்னொரு தனி தனிப்பட்ட ஒரு வீட்டில் தாங்களே சமைச்சி சாப்பிட்டு தாங்கள் இவ்வளோ வறுமையான நிலைமையிலையும் சமைச்சு சாப்பிட்டு இருக்கின்றோம் இந்த நேரம் கூட போய் ஜிஎஸ் என்ற ரீதியில் ஒரு காலம் போய் பார்க்கணும் வேணுமென்னு சொன்னால் போய் அங்கே போய் அவையிட்ட கதைச்சிங்கன்னு சொன்னால் அந்த அவைய கருத்தை சொல்லி ஆ சரி சரி அண்ணா வேற ஏதாவது தேவையா அண்ணா

போய் சேர்க்க மாட்டீங்களோ ஜனாதிபதியா வையா நீங்க எல்லாம் உடனடியா இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும் ஒருத்தருமே சேர்க்க மாட்டீங்களே என்னன்னு சொன்னா அவ அரசு உத்தியோகத்துல இருக்கிற அந்த ஒரு ஹேரினத்தை வச்சு யாருமே இதுக்கு ஒரு பயப்படுகிறோம் அவட்ட மென்சன் போலீஸ் ஏதாவது ஏதாவது பொய் கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு வர ஒரு பயத்துல ஊர்ல இருக்க ஒருத்தருமே கேட்க மாட்டேன் நீங்க எல்லாம் பிள்ளைகள் மூன்றுக்கும் பதில் சொல்லணும் உடனடியா எனக்கும் எந்த பிள்ளைகளுக்கும் எந்த அப்பாவை என் ஆணையில அதுக்குரிய நடவடிக்கைகளை விடுங்கோ நான் இப்படி இருந்தேன் பிள்ளையல் மூன்று நாங்கள் சாவோம் என்ற மனசுல ரிலீஸ் பிள்ளைகளும் ஏஜியோ சொல்லி இருக்கிறேன் தான் ஜிஎஸ் கூப்பிட்டு விசாரிக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார் விசாரிக்கிறேன் அது என்ன என்ன நடந்ததுன்னு விசாரிக்கிறேன் சொல்லியிருக்கிற போலீஸ் நடவடிக்கை தான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிற அவையிலும் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் அப்படியா அவை அவையிலும் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணிடும் போலியா எனக்கு தெரியா கேச கேச பத்தி கலைக்க மாட்டேன்ட்டே சொல்லி இருக்கிற நீங்க எல்லாம் மக்கள் பார்க்க எல்லாரும் இதுக்குரிய நடவடிக்கை நீங்கள் எங்களுக்கு முன்னுக்கு வந்த செய்யுங்கோ இந்த மூன்று ஒவ்வொருத்தரும் மூன்று பிள்ளையலையும் நான் வச்சுக்கொண்டு என்ன பாடுபட போறேன் நானும் ஒருத்தர் உதவியும் இல்லை வீட்டில் அம்மாவோ அப்பாவோ சகோதரங்களோ ஒருத்தரும் வெளிநாடும் இல்ல எந்த பிள்ளைகளும் நான் தானே என் பிள்ளைலுக்கோ எனக்கோ இது நடந்தா கீதாஞ்சலி என்ன பிறவாக கீதாஞ்சலி சிவாஜினி அவாதான் பொறுப்பு

அவர் கொஞ்சம் வயசான ஆள் எப்படி இருப்ப ஒரு பார்க்குமா நிலையில இருக்கிறார் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி இதுவரை வந்து நேற்று இந்த பிள்ளையோட போக சார் என்ன தள்ளி விடுதா

வெளிநாட்டில் கட்டாயம் நீங்கள் எல்லாரும் மாதத்திரியான அண்ணா இந்த அண்ணாவும் இந்த அம்மாவும் வீலுக்கு இருந்தா சாப்பாடு சொல்லுங்கம்மா இவளுக்கும் சாப்பாடு கேட்டுத சாப்பிடாமலே இருந்திருப்பா இப்படி அரஸ் பண்றான் வந்து அந்த அது அதோட எண்ணும் எல்லாம் புடிஞ்சு தையா அந்த சோத்துக்கு அழிவற கூடாது என்ன கடவுள்

ia na ng nenjuk a dai na le na ia na ng dai kran ni ba me na le na nenjuk a dai kran